ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி ஓகேங்க. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்ட்டா மணத்தக்காளி சட் சட்னி தாங்க. நான் அந்த சட்னி தான் பார்க்க போறோம். சரி வாங்க, அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமான கீரை இருந்தால் கூட நம்ம அது வந்து சட்னி அரைச்சு சாப்பிட்லாங்க. கீரை வணக்கியே சாப்பிடணும் இல்லை, சட்னி பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. அதை வந்து நல்லா எண்ணெயில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தக்காளிங்க, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் அந்த மாதிரி கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கலாங்க. அப்போதான் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா நமக்கு சட்னி. நல்லா எடுத்து போட்டு எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்க விட்டுடலாங்க. இந்த சட்னி பார்த்துட்டிங்கன்னா வயசானவங்கெல்லாம் வந்து செரிமான பிரச்சனை இருக்கிறதுனால சாப்பிடாம இருப்பாங்க கீரை. அதாவது நம்ம சட்னி பண்ணி கொடுத்துட்டா அவங்களுக்கு வயிற்றுல ஏதாவது புண்ணு இருந்தாலோ இல்லை செரிமான பிரச்சனையெல்லாம் வந்து அவங்களுக்கு சரி பண்ணிடுங்க. அதனால அந்த கீரை வந்து கொஞ்சமாக கிடைச்சாலும் கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தனியாக நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா வணங்கிடணும். நம்ம வந்து கீரையை வந்து தனியாக வணக்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை தனியாக நல்லா வணக்கி எடுத்து வச்சுட்டு இப்போ கீரையை போட்டு அதே மாதிரி வணக்கிக்கலாங்க. அதுக்கும் ஒரு நாலு ஸ்பூனோ ஒரு மூணு ஸ்பூனோ எண்ணெய் நல்லா ஊற்றி தாராளமாக கொஞ்சம் விட்டிங்கன்னா தான் கீரை நல்லா வணங்கி வருங்க. அப்போதான் அந்த கசப்பு தன்மை வந்து நமக்கு கீரை வந்து நல்லா வணங்கி வரும்போது சட்னியாக பண்ணி நம்ம சாப்பிடும்போது அந்த கசப்புங்கிறது இருக்காது. கசப்பாக இருக்கங்காட்டி குட்டீஸ் கூட சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாங்க. நல்லாயிருக்கும் சட்னி. கீரைனா ஒருத்தர் வேண்டாம் வேண்டாமாங்க. அதை வந்து நம்ம சட்னியாக பண்ணி கொடுக்குறப்ப எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்லாங்க. நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா அதை வணக்கி விட்டுடலாங்க. நல்லா சுண்ட வணங்கி வரும்போது தாங்க அந்த கசப்பு தன்மைங்கிறது வந்து நமக்கு இருக்காது. நல்லா வணக்கிக்கலாங்க. கொஞ்சமாக இருந்தால் நம்ம அது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சில பேர்லாம் வணக்காமல் அதை எதுவும் பண்ணாமல் விட்டுருவாங்க. நம்ம கொஞ்சமாக கிடைச்சாலும் அதை வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்குன்ட்டு. நல்லா இந்த அளவுக்கு வணங்கி வரும்போது அது நல்லா இருக்குங்க. நல்லா கசப்பு தன்மை இல்லாமல் நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. நல்லா வணங்கி வந்துச்சு பார்த்துட்டிங்களா, எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. கையில் நம்ம எடுத்து பார்க்குறப்ப நல்லா வணங்கி வரணுங்க. அதோடு பார்த்துட்டிங்கன்னா அந்த கீரையுடைய கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சைஸ் அளவுக்கு, லெமன் சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸாகவே எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு புளி, தேங்காய் எல்லாம் சேர்ந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. அது தனியாக இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டுங்க. நம்ம ஃபஸ்ட் பண்ணி வச்சு பார்த்தீங்களா தக்காளி வெங்காயம், அதையும் மிக்சியில் போட்டுக்கலாங்க. எல்லாம் ஒன்றா போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் வாங்க. அதுங்க மிக்சியில் ஒன்றா போட்டாச்சு.
அரைச்சதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சட்னி நல்லா இருக்குங்க. நம்ம தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.